நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்வழி காட்டுறது உங்களை பெற்றவங்க, உங்களுக்கு மனைவியாக வரக்கூடியவங்க, இவங்களை தவிர வேற யாரும் கிடையாது. இன்னைக்கு நண்பர்களும் தவறான வழியில தான் இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து வாழ்க்கையை மாற்றி திசை மாற்றி கூட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நண்பர்கள் ஒரு சிலர் நல்ல நண்பர்கள் இருக்கலாம். நண்பர்களால் இன்னைக்கு பலர் ஏமாறக்கூடிய வகையில் நிறைய விஷயங்களை ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளை ஏமாத்துறது யாரு அப்படின்னா, புதுசாக வெளியே இருந்து வந்து ஒருத்தன் ஏமாத்துறது இல்லைங்க. நம்ம கூடவே வந்து பழகிக்கிட்டு இருப்பான், விஷப்பாம்பு மாதிரி. நம்மளோட விஷயம் சீக்ரெட் எல்லாமே தெரிஞ்சிருப்பான். நம்மளோட வீக்னஸ் பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த வகையில் நம்மளை வந்து டெக்னிக்காக ஏமாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சது நண்பர்கள் மட்டும்தான். வாழ்க்கையில் நம்ம வந்து செட்டில் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் நல்ல வேலை, நல்ல வீடு, நல்ல காரு, வசதி வாய்ப்பு இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் ஏன் இன்னும் வந்து நீ வந்து இன்னும் செட்டில் ஆகலை அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்களும் நண்பரும் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா வந்து திரும்ப போயிட்டு வயித்தெரிச்சல நமக்கு எல்லா வேலையும் செய்வன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நண்பர்களும் உறவினர்களும் தான். வந்து நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜீவன்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அழிவு பாதை வந்து உங்கள் சொந்தக்காரங்க ப்ளஸ் வந்து உங்கள் நண்பர்களால் தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு உணர்ந்து வாழ பழகுங்க. Thank you.